தவெகவோட சிறப்பு பொதுக்குழு சென்னை மகாபலிபுரத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. எந்த மகாபலிபுரத்தில் கரூர் மக்கள் விஜய் தனித்தனியாக சந்திச்சாரோ அதே இடத்துல தான் இப்போ இந்த பொதுக்குழுவை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த பொதுக்குழு ஏதோ ஒரு சாதாரண கட்சி நிகழ்வு போல தான் இருக்கும்னு நம்ம எல்லாருமே நினைச்சோம். ஆனால் அந்த பொதுக்குழுவை ஒட்டுமொத்தமாக திமுக அட்டாக் பண்ற மேடையாவே மாத்திட்டாங்க. அவங்க கட்சியில ஆரம்பிச்ச நிர்வாகிகள்ல இருந்து மாவட்ட செயலாளர்கள், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், விஜய் வரைக்கும் இவங்க எல்லாருமே திமுகவை வெளுவெளுன்னு வெளுத்து வாங்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பா ஒருத்தர் பேச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு கான்ட்ரவர்சியில ஒருத்தர் பேசுவாரா அப்படின்ற அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. ஆனாலும் தவெக தொண்டர்கள் மிகுந்த மன நிறைவு அடைந்திருக்கிறாங்க அவரோட பேச்சை பார்த்து. அது யாருன்னா அவங்க கட்சியின் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் Aadhav Arjuna. அவருடைய பேச்சு தான் டிஎம்கேவுக்கு மிகப்பெரிய சவாலை கொடுத்திருக்கு. ஏன்னா இவ்வளவு வெளிப்படையா யாருமே பேசினது இல்லை வரைக்கும் தாவேக்கால. அப்படி அடி அடி நடிச்சிருக்காரு. சும்மா திமுகவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. இந்த பொதுக்குழுவுல ஏகப்பட்ட பேர் பேசினாங்க. இது வரைக்கும் தாவேக்கால எத்தனை பேர்லாம் பேசுறதுக்கு ஒரு மினிமம் நம்பர் தான் வச்சிருப்பாங்க. இத்தனை பேர் தான் பேசுவாங்க, அப்புறம் தலைவர் பேசுவார்னு. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த அரங்கத்துல இருந்த பாதி பேரை பேச வச்சுட்டாங்களோ அப்படின்னு நமக்கு யோசிக்க வச்சுது. ஏன்னா இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் இவங்களோட கட்சி நிகழ்வா இது பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா அந்த மதியழகன் அப்படின்ற அந்த மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அவர் தான் முதல்ல உரையை தொடங்குறாரு. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தீர்மானத்தை வாசிக்கிறாங்க. அதுல குறிப்பா விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற தீர்மானமுமே ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே அதிர வச்சுது. அதன் தொடர்ச்சியா விஜய்க்கு பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து Aadhav Arjuna பேசினாரு. Aadhav Arjuna எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய பர்சன். ஆனா இவ்வளவு ஓப்பனா ரொம்ப ராவா அட்டாக் பண்ணுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்டாலின் ஐயாவை வெளுத்து வாங்கிட்டாரு. இது வரைக்கும் ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லிட்டு இருந்த தவெக இன்னைக்கு ஒரு படி கீழே போய் அவரோட மகனின் பெயருமே உச்சரிச்சு துணை முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன தகுதி இருக்கு, நடிக்கவும் வரல அரசியலும் வரல, அப்புறம் எதுக்கு இவர் வந்திருக்காருன்ற அளவுக்கு Aadhav Arjuna பேசிட்டாரு. இது எல்லாத்தையுமே அமைதியா ரசிச்சுட்டு இருந்தார் விஜய். ஏன்னா உண்மையிலே ரசிச்சாருன்னு தான் நம்ம சொல்லணும். எந்த இடத்துல சிரிக்கணும், எந்த இடத்துல மௌனமா இருக்கணும், எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பாடி லாங்குவேஜையுமே அவர் என்னதான் தொண்டர்களை நோக்கி இருந்தாலும் கூட அவரோட மொத்த பாடி லாங்குவேஜுமே ஆதவ் அர்ஜுனாக்கு சிக்னல் கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இதெல்லாம் Aadhav Arjuna வந்து எந்த விதமான பெர்மிஷன் இல்லாமல் பேச முடியாது. ஏன்னா அவரை போய் யாருமே நடுவில் தடுக்கல. பொதுச் செயலாளர் எல்லாருமே ரசிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, ஆரவாரம் எழுப்புறாங்க, எண்ணற்ற கேள்விகள் எழுப்புனாரு. உண்மையிலே கரூர் துயர சம்பவத்துல மக்கள் மனசுல என்னெல்லாம் கேள்விகள் இருந்ததோ அது எல்லாத்தையுமே அவரே கேட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாம விஜய் மீது வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் தக்க பதிலடியுமே கொடுத்தாரு. நீங்க எல்லா டைமும் என்ன சொன்னீங்க, எங்க தலைவரை பார்த்து கரூர்ல இருந்து ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாருன்னு சொன்னீங்க. இப்பயும் சொல்றேன், எங்களோட போன்ல இருக்கக்கூடிய டவரை வந்து நீங்க ட்ரேஸ் பண்ணுங்க, ட்ராக் பண்ணி பாருங்க, நாங்க எங்க இருந்தோம்னு. நாங்க பார்டர்லயே நின்றுட்டு இருந்தோம். அவரே ஒத்துக்கிறாரு, நாங்க ஃப்ரீஸ் ஆயிட்டோம், என்ன பண்ணணும்னே தெரியல. ஏன்னா இந்த சூழ்ச்சி வந்து அப்படிப்பட்ட சூழ்ச்சி, காவல்துறை தான் இந்த சூழ்ச்சியின் முடிச்சையே போட்டாங்க. நாங்களும் வந்து போராடலாம்னு முயற்சி பண்ணோம், ஒரு சீசன்ல நாங்களே டயர்ட் ஆயிட்டோம்.
ஆனா இந்த விஷயத்துல தயவு செய்து யாருமே சோர்வடைய வேண்டாம். நம்மளை வந்து முடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க கட்சியை, நீங்க இதுக்கு அடுத்து சுப்ரீம் கோர்ட் போங்க இந்த ஒன் கமிஷனை எதிர்த்து அப்படின்னு சொல்லினது விஜய் தான். நாங்க கூட அந்த அளவுக்கு யோசிக்கல, ஆனா எங்க தலைவர் ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு, அதனாலதான் நாங்க ஒன் மேன் கமிஷனை எதிர்த்து நாங்க போனோம். போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு கிடைச்சது. அந்த தீர்ப்பு கிடைச்ச உடனே எங்க மேல எப்படிப்பட்ட சாயம் பூசுறாங்கன்னா, நாங்க என்டிஏ அலைன்ஸ்குள்ள போக போறோம். எல்லாத்தையுமே ராவா பேசிட்டாரு, ஓப்பனா பேசிட்டாரு. ஸ்டாலினை பார்த்து கேட்டாரு, கவர்மெண்ட்டை பார்த்து கேட்டாரு, போலீஸ் ஆபீசர்ஸை பார்த்து கேட்டாரு, டெபியூட்டி சிஎம் பார்த்து கேட்டாரு. நேரடியாக தான் எல்லா கேள்வியும். உங்களுக்கு இவ்வளவு தூரம் பயமே இல்லை அப்படின்னா எதற்கு இவ்வளவு தூரம் எங்களை வந்து நெருக்கடி கொடுத்தீங்க, எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி எதுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது Aadhav Arjuna அவ்வளவு சர்க்காஸ்டிக்கா ஒட்டுமொத்த டிஎம்கேவும் ஒரு பெல்ட் கீழே இறங்கி அடிச்சிட்டாரு. செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உதயநிதி ஸ்டாலின், நீங்க எல்லாரும் என்ன வந்து டிராமா போட்டுட்டு இருக்கீங்களா, வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிக்கிறீங்களா, நீங்க எப்படி முதல்ல அங்க போனீங்க, எப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு, எப்படி முதலமைச்சருக்கு சார்ட்டர்ட் ஃபிளைட் அந்த நேரத்தில் கிடைச்சது, எப்படி உடனடியாக அங்க கரூர் விரைந்தாரு, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே நான் போய் சிபிஐ விசாரணையில சொல்லுவேன். என் மேல நீங்க என்ன வழக்கு வேணாலும் போடுங்க, அதை எதிர்கொள்ள நான் தயார். ஆனால் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வராம நாங்க போக மாட்டோம். ஏன்னா நீங்க 41 உயிரோட விளையாடிட்டீங்க, அதை அரசியல் பண்ணிட்டீங்க. முதலமைச்சர் வந்து முன்னாடி ஒரு வேஷம் போடுறாரு, ஆனா பின்னாடி நிறைய வேலை பண்றாரு. முதலமைச்சர் சொல்றாரு, எந்த கட்சி தலைவர் வந்து தன்னோட தொண்டர்கள் மரணிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, எனக்கு புரியுதுன்னு பேசுறாரு. ஆனா முரசொலியில என்ன சொல்றாங்கன்னா, 41 நபர்களை கொன்ற விஜய், அப்பாவி உயிர்களை கொன்ற விஜய் அப்படின்னு சொல்லி கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எங்களுக்கு தெரியாதா? இதே போலதான் நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து முடக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா அவங்களும் மாபெரும் தலைவர்களை உருவெடுத்தாங்க. எங்க தலைவர் அவங்களோட 10 மடங்கு மேல அப்படின்ற ரேஞ்சில் பேசிட்டாரு. நீங்க எவ்வளவு அடக்குமுறை பண்ணாலும் சரி ஒரு பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட நடுவுல ஒருமையிலே பேச ஆரம்பிச்சாரு. உங்களுக்குலாம் அறிவு இருக்காடான்ற அளவுக்கு டிஎம்கே காரங்க எல்லாரையும் பார்த்து கேட்டாரு. குறிப்பா அவர் பேசின ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த கோவையில வந்து ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அந்த மாணவி குறித்து அவர் வந்து எல்லாருமே அவர் சொல்றாரு, நம்ம சகோதரி தான் அவங்க அப்படின்னு. இதற்கு திமுக காரங்க எப்படிப்பட்ட கருத்தை வைக்கிறாங்கன்னா, நைட்டு 11 மணிக்கு உனக்கு என்ன அங்க வேலை, நீ எதுக்கு அங்க போன அப்படின்னு கேட்கறாங்க. இது வந்து எவ்வளவு கேவலம் பாருங்க. நம்மளோட தலைவர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எந்த பொண்ணும் பையனும் எந்த நேரம் வேணாலும் எங்க வேணாலும் பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப அவங்க கேட்ட கேள்வி வந்து 11 மணிக்கு ஏன் அந்த பொண்ணு அங்க போனாங்கன்னு கேட்டாங்க. ஆனா 11 மணிக்கு போனாலும் எங்க ஆட்சியில் வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க உண்மையான தொண்டர்கள், நல்லாட்சி நடத்துறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க. அதனாலதான் Aadhav Arjuna கேட்டாரு, உங்க குடும்பத்துல பொம்பளை பிள்ளைங்களே இல்லையா, உங்களுக்குலாம் அம்மா அக்கா தங்கச்சினா கூட பிறக்கலையா அப்படின்னு ரொம்ப காட்டமாவே கேட்டாரு. கிட்டத்தட்ட 46 நிமிஷம் Aadhav Arjuna பேசியிருக்காரு. எண்ணற்ற கேள்விகள். எங்க தலைவர் வந்து ஒவ்வொரு முறையுமே பார்த்துருங்க பார்த்துருங்க, பத்திரமா இருங்க, பெண்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனாலும் மீறி வந்து மக்கள் வர்றாங்க. எங்க கிட்ட சொல்றாங்க, மக்கள் வர்ற கவுண்ட் வந்து இவங்க தப்பா சொல்லிட்டாங்கன்னு, 10,000 சொன்னாங்க, ஆனா 25,000 பேர் மேல வந்துட்டாங்கன்னு. அதான் Aadhav Arjuna ரொம்ப அழகா கேட்டாரு, நாங்க 10,000 சொன்னது எங்க கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள், மக்கள் எவ்வளவு வர்றாங்க அப்படின்றத கணிக்கக்கூடிய இடத்துல தானே இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அப்புறம் இன்டெலிஜென்ஸ்க்கு என்ன வேலை அப்படின்னு ரொம்ப நேரடியாவே கேட்டாரு.
காவல்துறை மேல கொடூரமான கோவத்துல தவெக இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த சூழ்ச்சி வலையை பின்னுனதே காவல்துறை தான். 10 நாளா நாங்க கெஞ்சிட்டே இருக்கிறோம், ஒரு இடத்த நாங்க தேர்வு செஞ்சு கேட்போம், இல்ல அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடம் தரோம், நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா அந்த இடத்தையுமே கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி தான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு சின்ன இடத்த கொடுத்து, குறுகிய இடத்த கொடுத்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அந்த பழியை தூக்கி தலைவர் விஜய் மேல போட்டு இவரோட அரசியலவே க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனா எங்க அண்ணன் விஜய் வந்து பொறுமையா இருக்காருன்னா அதுக்கு முழு முழு காரணம் வந்து அவரோட அமைதிக்கு பின்னாடி உண்மை இருக்கு. அதனாலதான் வந்துட்டு அவர் அமைதியா இருந்தாரு. ஆனா இனிமேல் அவர் விடவே போறதில்லை. எல்லாருமே சொல்லுவாங்க புயலுக்கு பின் அமைதின்னு, ஆனா எங்க அண்ணன் அமைதிக்கு பின் தான் புயல். இனிமேல் புயலாக மாறப்போகிறார். இனிமேல் நீங்க பாருங்க, எங்க அண்ணனை சமாளிக்கவே முடியாது. 2026 மோதி பார்த்துருவோம், அதிகபட்சம் நீங்க இன்னும் 4 மாசம் தான் ஆடுவீங்க, ஆடிட்டு போங்க, அதுக்கப்புறம் எங்க அண்ணன் தான் முதலமைச்சர் அப்படின்ற ரேஞ்சில் Aadhav Arjuna பேசினாரு. இவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த கரூர் சம்பவத்துல இவ்வளவு ஓப்பனா பேசினாங்க பாத்தீங்களா, வெளிப்படையா. ஏன்னா ஏகப்பட்ட ஏளனங்கள், ஏகப்பட்ட விமர்சனங்கள், எதுவுமே பேசல எதுவுமே பேசல அப்படின்னு இப்போ ஒட்டு மொத்தமா தவெக தலைவர் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் சும்மா வெளுத்து வாங்கிட்டாங்க. இவங்க 2 பேரும் மட்டும் தான் பேசினாங்க அப்படின்லாம் கிடையாது. சிடி நிர்மல்குமார்ல இருந்து புசியானந்த்ல இருந்து எல்லாருமே இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு ஒரு காட்டமான பதிவு பண்ணிட்டாங்க. இதுல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம என்ன தெளிவா புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, விஜய் வந்து எந்த இடத்துலையும் கரூர் விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணல. அதை தான் Aadhav Arjuna கேட்கிறாரு. எங்க அண்ணன் எங்கேயாவது ஒரு இடத்துல மக்கள் யாராவது அவர்கிட்ட உட்காந்து அழுகிற மாதிரியோ இல்லை பேசுற மாதிரியோ அந்த ஃபுட்டேஜ் கரூர் 41 குடும்பத்துல இருந்து ஒரு பிக்காவது வெளியில வந்துச்சா? இதுதான் நாங்க வந்து நேர்மையா நடத்தக்கூடிய அரசியல். நாங்க அந்த விஷயத்துல அரசியல் பண்ணல. எங்க அண்ணன் வந்து உணர்வுகளோட இருந்தாரு. இப்பயும் நீங்க பாருங்க, எங்க அண்ணன் வந்து இது வாழ்நாள் துயரம், இதுல இருந்து அவரால் மீளவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு விஜய் போக்கஸ்ல வைக்கிறாங்க. அப்பயும் அவர் கண்ணு கலங்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், நம்மளால ஒருத்தர் வண்டியில கீழே விழுந்துட்டாலே ஐயோ பாவம் நம்மளால விழுந்துட்டாரே அப்படின்னு நம்ம மனசு வருத்தப்படும், நல்ல மனிதனா இருந்தா. ஏன்னா திமுக காரங்களுக்கு எப்படின்னு நம்ம தெரியாது, ஆனா நல்ல மனிதர்களா இருந்தா மனசு வருத்தப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரால தெரிந்தோ தெரியாமலோ 41 உயிர்கள், அதுக்கு காரணம் யாருன்றதெல்லாம் சிபிஐ விசாரணையில இருக்கு. ஆனா இவர் போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு இவருக்கு எவ்வளவு பெரிய வலி இருக்கும். ஒரு நடிகரை விட்டுருங்க, ஒரு தலைவரா விட்டுருங்க, அரசியல் கட்சி தலைவரா, ஒரு மனிதனா அவருக்கு எவ்வளவு வலிக்கும். இதைத்தான் எல்லாருமே சொல்றாங்க, இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, எல்லாருக்குமான ஸ்பேஸ் விடுங்க. இப்ப எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த 41 குடும்பத்துக்கு மட்டும்தான் அந்த பெயின் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே இந்த வாழ்நாள் துயரம் விஜய்க்கு இருக்கும். அவர் ஜெயிச்சு நாளைக்கு ஆட்சி அமைச்சாலும் கூட இந்த விஷயம் அவர் மனசுல இருந்து போகாதுல்ல. இது ஒரு வரலாற்றுல ஒரு பிழையும் போலதானே அவர் யோசிப்பாரு. அந்த விஷயத்துக்காக தான் ஒட்டு மொத்தமா இவங்க பொதுக்குழுன்ற பேர்ல ஒட்டு மொத்தமா டிஎம்கேவை பிச்சு கொத்து புரோட்டா போட்டுட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அப்படிதான் பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன பையன்ல ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அடிச்சு முடிச்சிட்டாங்க. எல்லாரும் சரமரியா போறவர் எல்லாரும் அடிச்சிட்டாங்க. அவங்களே சொல்றாங்க, முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அவர் வெறும் பொம்மை முதலமைச்சராக தான் இருக்காரு, அவருக்கு என்ன நடக்குதுன்னு சுத்தி முத்தி தெரியல. அதைத்தான் விஜய் சொல்லியிருக்காரு, நீங்க வெகு விரைவில் 2026 உங்க அரசியலே முடிஞ்சிரும், உங்களை வீட்டுக்கு அனுப்புற வேலையை தான் நாங்கள் எங்களோட முதன்மை கொள்கையை அப்படின்னு பேசி முடிச்சிருக்கிறாரு. Aadhav Arjuna இவ்வளவு ஓப்பனா ராவா பேசினது உண்மையிலே தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் ஒருமையில் பேசுவது என்பது ஒரு நல்ல அரசியல் கட்சி இரண்டாம் கட்ட தலைவருக்கு அழகல்ல. எனவே Aadhav Arjuna இனி வரும் காலங்களில் அது போன்ற விஷயங்கள் நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, ஆனா நாகரிகமான முறையில பதிவு பண்ணுங்க.
அதுதான் உங்க மேலேயும் உங்க தலைவர் மேலேயும் இருக்கிற இமேஜை இன்னும் ஒரு படி மேலே ஏத்தி கொடுக்கும். திமுகவின் முகத்திரையை ஒட்டுமொத்தமாக மக்களின் முன்னிலை கிழித்தெறிந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு ஒரு ராயல் சல்யூட்.